Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம இப்போ எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து கட்டிங்லேருந்து ஸ்டிச்சிங் வரைக்கும் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நான் வந்து கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி போடுறேன் அப்படின்றத நல்லாவே டீட்டெயிலாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போ வந்து நான் நாலாக ஃபோல்டிங் பண்ணி நான் வந்து கையை வந்து மடித்து போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு எட்ஜு நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு எட்ஜில் வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம். மார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக பிடிச்சு தைக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம தையல் இருக்குது பாருங்க, அதில் ஒரு மார்க்கிங்கும் நமக்கு ஆப்போசிட்டில், அதாவது மீதி நமக்கு பிடிச்சு தைச்சது போக இருக்கணும் பார்த்தீங்களா, ஒரு அரை இன்ச்சு துணி அந்த அளவுக்கு ஒரு மார்க்கிங்கும் சேர்த்து மொத்தம் 2 மார்க்கிங். உள்ளே இருக்கிறது வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் இருக்கிற அளவு, வெளியில இருக்கிறது வந்து நமக்கு உள்ள வந்து எக்ஸ்ட்ரா துணியை ஒரு ஹாஃப் இன்ச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துணி. அவ்வளோதான் பாருங்க. வெட்டிட்டு நம்ம இப்போ அர்க்காத் பண்ணி விட்டுடலாம். சென்டரில் அர்க்காத் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் 2 பீஸ் எடுத்து குடஞ்சி வெட்டிக்கலாம் பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. கை ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், சிம்பிளான மெத்தட் தான். இப்போ தான் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்குமே ரொம்ப ஈஸியாகவே வந்து இந்த கட்டிங் ஸ்டைல் வந்து புரியும். அதுவும் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எப்படி வந்து கட்டிங் போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து கை எட்ஜில் வந்து, அதாவது ஆம்கோல் சுத்த அளவில் வந்து லைட்டாக நமக்கு குறையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். இது லைட்டாக குறையுது தான், அதனால நான் வந்து அதை வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, அப்படியே ரெண்டத்தையும் ரெண்டாக பிரித்து அப்படியே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ரெண்டாக மடிப்பேன். ரெண்டாக மடித்து போட்டு நமக்கு இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக இருக்கா, இல்லை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நகர்த்தி வைக்கணுமா அப்படின்றது தெரிஞ்சிடும் பாருங்க. நான் வந்து திட்டமாக வந்து ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டேன், ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து மேலே போட்டு பார்த்தோம் அப்படின்னா கிளியராக நமக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்ம இப்போ வந்து ஆப்போசிட் சைடு, அதாவது உள் பக்கம் தான் நம்ம திருப்பி போட்டு வெட்டுறதுனால நமக்கு இதில் எவ்வளோ துணி இருக்கோ அந்த அளவுக்கு துணி இருந்துட்டாலே போதும், கரெக்டாக தான் இருக்கும் இல்லையா. அப்போ அந்த கணக்குப்படி பார்க்க போனால் இதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு துணி எக்ஸஸாகவே தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். இதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அப்படியே ரெண்டாக வந்து ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாக மடித்து இப்போ நம்ம வந்து முன்னெல்லாம் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா பேக் சைடு வந்து எவ்வளோ மடித்து தைக்கணுமோ அதை தைச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணுறோம் இல்லையா, அப்படியும் பண்ணலாம், நம்ம இப்படியும் பண்ணிக்கலாம். அது நான் வீடியோக்கோசம் உங்களுக்கு நான் அப்படி பண்ணுவேன். நான் வந்து நம்ம அடிக்கடிக்கு நம்ம தைக்கிறோன்றதுனால நமக்கு வந்து அப்பாப்பே நம்ம ஃபோல்டிங் பண்ணி அளவை எடுத்து போட்டு இப்படி மடித்து அப்படி பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் ஒன்ஸ் இப்படி போட்டு பார்த்தேன் அப்படின்னா தெரிஞ்சுடும் எனக்கு இடுப்பு சைடில் எனக்கு எவ்வளோ துணி இருக்குது, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நான் இழுத்து விடணுமா அப்படின்ட்டு நான் மடிக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிடும் பாருங்க.
இப்படி நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து இடுப்பாண்ட எவ்வளோ துணி இருக்குன்னு பார்ப்பேன். சேமாக போட்டிருக்கோம்னா சரியாக இருக்கும். இல்லை ஆப்போசிட் சைடில் போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் பின்னாடி வந்து கொஞ்சம் கீழேயும் ஃப்ரண்ட் பக்கம் வந்து மேலேயும் இருக்கிற போல் நமக்கு இருக்குது அப்படின்னா யோசிச்சுக்கலாம். நம்ம இப்போ நம்ம வந்து சேமாக போட்டிருக்கோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது இல்லையா? இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் பகுதியில் வந்து இப்போ நம்ம இடுப்பு சைஸ் பிடிக்கக்கூடாது. கீழே இருக்குது பார்த்தீங்களா, ஃபோல்டிங் பண்ணி அதில் தான் வந்து இடுப்பு வந்து நம்ம மடித்து தைப்போம்ல, அந்த அளவு வந்து மார்க்கிங் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வந்து கீழே இருந்து ரெண்டாவது காஜாவில் வந்து நம்ம அந்த பட்டி ஏற்றுறதுக்கு துணி நமக்கு சென்டரில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மார்க்கிங் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து ஃப்ரண்ட்டுடைய நெக்கு உயரத்தையும் மார்க்கிங் பண்ணிட்டு பேக்கோடைய கழுத்து உயரத்தையுமே நம்ம மார்க்கிங் பண்ணிக்கலாம். அது ரெண்டுமே வந்து கீழே தான் மார்க்கிங் பண்ணணும் இல்லையா? அப்படியே நம்ம என்ன பண்ணணும், நான் எப்பயுமே வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கிறதையும் கையில் வந்து இப்படி வச்சு பிடிச்சிக்கிட்டு நம்ம அதை பிடிச்சோம்னாக்கா அது எங்கே வருதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுப்பேன் நான். அந்த அளவு வந்து 2 இன்ச்சு இல்லை 2.25 இன்ச்சு உள்ளே இருக்கணும், அதை தான் பார்த்துப்பேன் நான். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அந்த தையலில் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கிங்கும் அப்புறம் எக்ஸஸாக துணி நம்ம அரைஞ்சு விடுவோம் இல்லையா, அந்த அரைஞ்சுக்கும் ஒரு மார்க்கிங் பண்ணிட்டேன். அதே போல் நமக்கு அந்த ஆம்கோலாண்டியுமே வந்து அதே போல் மார்க்கிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த சுற்றி அந்த தையலுமே மார்க்கிங் பண்ணிட்டு பட்டி வந்து ஏற்றுறதுக்கு அந்த இறக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தையலுக்கான மார்க்கிங்கும் எக்ஸஸாக நம்ம துணி விட்டு பிடிச்சி தைக்கிறதுக்கான மார்க்கிங்கும் சேர்த்து தான் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து செஸ்ட் ரவுண்டு இறக்கம் வந்து இது எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் வந்து உங்களுக்கு கட்டிங் போட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பிகினராக இருக்கிற உங்களாலையுமே வந்து இந்த கட்டிங் ஸ்டைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களாலையுமே வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். நான் இப்போ எதுக்கு மேலே வந்து அரை இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி நான் வந்து சாப்பீஸில் மார்க்கிங் பண்ணேன் அப்படின்னா நீட்டாக ஒரு கோடு வந்து அது வந்து நமக்கு ஷோல்ட்ரு பிடிச்சு தைக்கிறதுக்கான துணி அது. இப்போ வந்து நம்ம எக்ஸஸாக இருக்கிற பிடிச்சி தைக்கிறதுக்கான மார்க்கிங் இது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு உள்ளார நம்ம தையல் அதாவது கரெக்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங் அது. அவ்வளோதான், ஃபினிஷிங் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து செஸ்ட் ரவுண்டு கீழே இறக்கம் வச்சேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஷார்ப்பாக நிற்காட்டுற மாதிரி அதெல்லாம் வந்து நான் கட் பண்ணும்போது ஷார்ப்பாக இல்லாமல் கொஞ்சம் அந்த வளவாக வர மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணுவேன். உங்களுக்கு வந்து அதை காட்டணுன்றதுக்கோசம் தான் நான் வந்து அந்த மாதிரி ஷார்ப்பாக வச்சு உங்ககிட்ட காமிச்சிருந்தேன். அவ்வளோதான், முடிஞ்சுது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு அந்த ஆம்கோலாண்டை வந்து நமக்கு வெட்டி எடுத்துக்கலாம். நம்ம தையல் வந்து விட்டுட்டு தைப்போம் இல்லையா, நம்ம அந்த அளவுக்கு துணியை அந்த அளவுக்கு மார்க்கிங் பண்ணி நம்ம இது பண்ணிக்குவோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்ல வந்து குடஞ்சி வெட்டுறதை மட்டும் குடஞ்சி வெட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் பகுதியும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இப்போ வந்து சென்டரில் வந்து ஒவ்வொன்று கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா லைனிங் ப்ளவுஸாக இருந்ததுன்னா ஃபுல்லாக கட் பண்ணிவிடுவேன். அதே சாதா ப்ளவுஸாக இருந்ததுன்னா அந்த ரவுண்டு எட்ஜில் மட்டும் ரவுண்டு அர்க்காத் மட்டும் பண்ணி விடுவேன். ரவுண்டு கட் பண்ணி மட்டும் விட்டுடுவேன். இப்போ இது வந்து ரெண்டுமே லைனிங் ப்ளவுஸு, அதனால தான் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து ஃப்ரண்ட் பகுதி அப்படியே தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பேக் சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ ரெண்டு லைனிங்கும் ஒன்றா போட்டு கட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுமே வந்து ஒரே கஸ்டமர் இது, அதனால ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வெட்டிக்கிட்டேன் நான். இப்போ வந்து பேக் நெக் வந்து எந்த அளவுக்கு நம்ம மார்க்கிங் பண்ணியிருந்தோமோ அதில் வந்து நம்ம அப்படியே பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ரவுண்டு வந்து நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் க்ளோஸ்டாக கேட்குறாங்களா இல்லை கொஞ்சம் அகலமாக கேட்குறாங்களான்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அளவு ப்ளவுஸ் வந்து வேர் பண்ணுறவங்களுக்கும் தெரியும் அவங்க எப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த ரவுண்டை வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அகலமாக வேணும்னா அகலமாக வச்சுக்கோங்க. இல்லை அகலம் வேண்டாம் எனக்கு ரவுண்ட் நெக் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னாங்கன்னா சிம்பிளாக அப்படியே அதில் இருக்கிற மாதிரியே பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நம்ம இடுப்பு மடித்து தைப்போம் பார்த்தீங்களா, அதுக்குமே வந்து நம்ம மார்க்கிங் பண்ணிவிட்டு அர்க்காத் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பேக் பீஸும் தயாராகிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். நம்ம லைனிங் இப்போ வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து அதையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மெயின் பீஸை மேலே போட்டு நம்ம இப்போ வெட்டிக்கலாம் பாருங்க. இது மாதிரி மெத்தடில் நீங்கள் வெட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ரொம்பவும் ஈஸியாக தான் இருக்கும். பிகினராக இருக்கிற உங்களாலையுமே வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸை அசால்ட்டாக வந்து கட் பண்ண முடியும். இது வந்து நான் ஆல்ரெடி வந்து எப்பயோ வந்து எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லணும் அப்படின்றதுக்கோசமே நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். என்னென்னா நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழைய வீடியோவில் போய் பார்க்காம நம்ம வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இது மாதிரி நான் வந்து வீடியோ கேட்டிருந்தேன், நீங்கள் பார்க்கல, நீங்கள் வந்து போடலை, வந்து மெசேஜுக்கு வந்து ரிப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. கிராஸ் கட்டிங் ப்ளவுஸே எனக்கு வரல இப்போதைக்கு. ஆனால் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் கேட்டிருந்தீங்க அப்படின்றதுனாலே நான் என்ன பண்ணியிருந்தேன்னா என்னுடைய ப்ளவுஸை எடுத்து வச்சு நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதை நம்ம பொறுமையாக கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ப்ளவுஸே உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஏன்னா நான் வந்து கிராஸ் கட் வந்து அதிகமாக நான் போட மாட்டேன், போடுவேன் ஆனால் அதிகமாக போட மாட்டேன். எனக்கு வந்து நேர் கட்டிங் தான் நான் போடுவேன். சரி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்றதுக்கோசமே நான் அதை போட்டிருந்தேன். ஆனால் வந்து அந்த அந்த சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு மெசேஜ் பண்ணோம்னா நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டீங்களா, உங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் உங்கள் வீடியோ பார்க்குறோம், நீங்கள் வந்து அதுக்கு ரிப்ளைவே பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஆனால் 3 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டேன் சிஸ்டர், நீங்கள் பார்க்கலன்னு தான் எனக்கு அப்புறம் புரிஞ்சுது. நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்புறம் புரிஞ்சுது. ஏன்னா வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வராட்டாலும் ஒரு சேனலை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நான் வந்து ஃபாலோ பண்ணுறது தான் உங்ககிட்ட சொல்கிறேன். இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு உட்காந்து வீடியோ வந்து பார்க்கணும், அதாவது ஸ்டிச்சிங் பண்ணும்போது நான் வந்து ஒரு சில பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு நோட்டிஃபிகேஷன் வருதோ வரலையோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது வந்து நமக்கு அந்த கீழே லைனில் வந்து லாஸ்ட்லேருந்து ரெண்டாவது வருது பார்த்தீங்களா, அதில் வந்து அதில் நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ரெட் கலரில் ஒரு டாட் மாரி காமிக்கும். அது உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம எத்தனை பேர்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு அதில் காமிக்கும். புதுசாக வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னா ரெட் கலரில் ஒரு டாட் வச்சுருக்கோம் அவங்க சேனல் மேலே. அதுபோல் நான் நிறைய பேர்து வந்து எனக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். நாம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நான் வந்து கட்டிங் போட்டுட்டு ஸ்டிச்சிங் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து அது மாட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நான் கேட்டுக்கிட்டே நான் மாட்டுன்னு தைக்க ஆரம்பிச்சிருவேன். இது போலேயும் நான் வந்து பார்ப்பேன். அதனால நோட்டிஃபிகேஷன் வரலன்னா பார்க்காதீங்க சிஸ்டர். நீங்கள் சேனல் ஒன்ஸ் நீங்கள் சேனலுக்குள்ளார போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே கிளியராக புரிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன். நான் கோச்சிக்கலாம் இல்லை சிஸ்டர் நீங்கள் கேட்டதுனால. ஏன்னா உங்களுக்கோசம் தான் நான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோவே போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இப்போ வந்து எப்படி கட்டிங் போடணும், எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும்னு கூட ஒரு சில பேருக்கு வந்து தெரியுது. ஆனால் வந்து அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் தெரிய மாட்டுது இல்லையா? அதனாலே வந்து நிறைய பேர் எதிர்பார்க்க செய்வதான் செய்வாங்க. அதே போல ஒரு சில பேர் பார்த்தோம்னாக்கா ரொம்ப சுற்றி வளைச்சி மூக்க தொடுற மாதிரி வீடியோலாம் போடுறாங்க. அவ்வளோ தூரம்லாம் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம சிம்பிளாக வந்து உங்களுக்கு ஈஸியாக போய் உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவே போட்டுட்ருக்கேன். அது வந்து உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நானுமே இந்த மெத்தடு தான் உங்களுக்கு நான் வந்து போட்டுட்ருக்கேன். நானுமே இதை தச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வருது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது சைடில் வருது பார்டரு, இது எனக்கு வந்து துணியே பத்த மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, சைடில் வந்தாலும் கைக்கு ஒட்டு வராமல் நம்ம அழகாக கையை கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம எப்படி ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி நம்ம வந்து வெட்டணுமோ அதே பொசிஷன்லேயே அதாவது மடிச்சு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து பேக் சைடு வச்சுட்டு மீதி இருக்கிற பீஸில் நான் அப்படியே எந்த இடத்துல லொக்கேஷனில் சரியாக இருக்கோ அப்படியே போட்டு வெட்டிட்டு மீதி பட்டி பீஸ்க்கே எடுத்துப்பேன் நான். நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே நமக்கு வரல அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. இருக்கிற துணியில நமக்கு தேவைப்படுற துணி நமக்கு எங்கே வருதோ அங்கே வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போ வந்து துணியெல்லாம் ஒரு சில பேர் வெவ்வேறு மாதிரி இப்போ கட்டிங் ஸ்டைலும் சரிதான். இப்போல்லாம் பார்த்தோன்னா பார்டர் நிறைய ப்ளவுஸில் வந்து சைடில் தான் வருது இப்போ வர சாரீஸ்லாம். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட்டிங் ஸ்டைலை மாற்றிக்கணும், அவ்வளோதான் சிஸ்டர். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கோசமே நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கோசம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நான் வந்து ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் எப்படி உங்களுக்கு தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த ரெண்டு ப்ளவுஸு ப்ளஸ் வந்து நான் இன்னைக்கு எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்றதுமே இந்த வீடியோ லாஸ்ட்ல வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா இன்னைய ஒர்க்கு மட்டும் எனக்கு இன்னைக்கு இத்தனை பேருக்கு நான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட சொல்றேன். நான் இன்னைக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து ஒன்ஸ் இதை கட்டிங் மட்டும்தான் இதில் நான் காமிச்சிருக்கேன், மீதி வந்து அதுலேயுமே இருக்கு, உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்க.
பிகினராக இருக்கிற உங்களுக்குமே இந்த வீடியோ ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நம்ம வெட்டினது எல்லாத்தையுமே தச்சு வச்சுக்கிறது உங்களுக்கு வீடியோவாக பார்க்கலாம் பாருங்க. இது வந்து நான் காலைல 6 மணிக்கு உட்காந்தேன். 2 லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அந்த 2 புடவைக்குமே ஃபால்ஸ் வச்சுருந்தேன். இது ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றுமே சிம்பிள் தான், அப்படியே தைக்க சொல்லியிருந்தாங்க. இந்த புடவைக்கு வந்து சுங்கு இல்லை, அதனால வந்து ரெடிமேட் சுங்கு வாங்கி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதையும் வச்சுட்டேன். இதுவுமே இன்னைக்கு டெலிவரி பண்ணிடணும். இன்னைக்கு ஈவினிங்குள்ளார நம்ம டெலிவரி பண்ணிடணும். இது கூட வந்து ஒரே ஒரு சுடிதார் இருக்கு. இப்போ வந்து சாதா ப்ளவுஸ் எத்தனை ஸ்டிச் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, காலையிலேருந்து நான் இந்த ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த 2 பச்சை கலரும் கோல்டு கலரும் ஒரு கஸ்டமருது, ப்ளூ கலர்ல 2 ப்ளூ மூணு ப்ளவுஸுமே வந்து அந்த 3 சாதா ப்ளவுஸுமே வந்து ஒரு கஸ்டமர். மொத்தம் 5 சாதா ப்ளவுஸு 2 லைனிங் ப்ளவுஸு நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது போல் நீங்களும் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.